வணக்கம் அன்பான ஆன்மீக நண்பர்களே, ஐப்பசி மாத பௌர்ணமி என்றால் நம் நினைவுக்கு வருவது சிவபெருமானுக்கு நடைபெறும் மிக விசேஷமான ஒரு அபிஷேகம். அதுதான் அன்னாபிஷேகம். வருடத்தின் மற்ற நாட்களில் பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றாலும் ஐப்பசி பௌர்ணமி அன்று அன்னத்தால் மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுவதன் பின்னணி என்ன? இதன் தத்துவம் என்ன? இந்த காணொளியில் அன்னாபிஷேகத்தின் ஆழமான ஆன்மீக ரகசியங்களை பற்றி பார்க்க போகிறோம். அன்னாபிஷேகத்தை நாம் தரிசித்தால் அல்லது வீட்டில் நாம் வழிபட்டால் என்னென்ன நன்மைகளை பெறலாம், எந்தெந்த தோஷங்கள் நீங்கும் என்பது போன்ற அரிய தகவல்களை இந்த வீடியோவில் விரிவாக பேச இருக்கிறேன். வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். அன்னம் என்றால் என்ன? அன்னம் என்றால் நாம் உண்ணும் உணவு. உணவே தெய்வம் என்கிறது நம் இந்து தர்மம். உலகிலுள்ள உயிர்கள் அனைத்தும் உணவை சார்ந்தே வாழ்கின்றன. உணவுக்கு தலைவனாக இருப்பவர் சிவபெருமான். அவரே சிருஷ்டி, சம்ஹாரம் என அனைத்தையும் நடத்துபவர். எனவே உணவு பொருளான அன்னத்தால் அவருக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவது என்பது நாம் பெற்ற அனைத்து செல்வங்களும் உணவும் அவராலேயே வந்தது என்று நன்றி தெரிவிக்கும் ஒரு உன்னதமான வழிபாடாகும். ஐப்பசி பௌர்ணமி சிறப்பு. மற்ற பௌர்ணமிகளை விட ஐப்பசி பௌர்ணமி தனி சிறப்பு வாய்ந்தது. அன்று சந்திரன் தனது 16 கலைகளுடன் முழு பொலிவுடன் பிரகாசிப்பார். திங்கள் சந்திரன் முடிசூடிய சிவனுக்கு முழு ஒளியுடன் சந்திரன் இருக்கும் நாளில் செய்யப்படும் இந்த அபிஷேகம் பன்மடங்கு பலன் தரக்கூடியது. சுருக்கமாக சொன்னால் அன்னத்தின் மகிமையை உலகிற்கு உணர்த்தவும், உலகில் பசிப்பிணி நீங்கவும், சிவன் அருளால் அண்ட சராசரம் செழிக்கவும் நாம் செய்யும் நன்றி காணிக்கைதான் இந்த அன்னாபிஷேகம். கோவிலில் நடக்கும் அன்னாபிஷேகம். கோவில்களில் சிவபெருமானுக்கு நூற்றுக்கணக்கான கிலோ அரிசியில் சமைக்கப்பட்ட சாதத்தால் அலங்காரம் செய்வார்கள். முதலில் பால், தயிர், தேன் என பல பொருட்கள் அபிஷேகம் செய்து இறுதியில் அன்னம் முழுவதுமாக சிவலிங்கத்தை மூடும். அதன் பிறகு அன்னத்தின் மீது காய்கறிகள், இனிப்புகள் என அலங்கரித்து சிவபெருமானை அன்னலிங்க திருமேனியில் நாம் தரிசிப்போம். இந்த அரிய காட்சியை தரிசிப்பதே கோடி புண்ணியம். வீட்டில் நாம் எப்படி வழிபடலாம்? கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டில் ஒரு சிறிய சிவலிங்கம் அல்லது சிவபெருமான் படம் வைத்திருந்தால் ஐப்பசி பௌர்ணமி அன்று வீட்டிலேயே வழிபடலாம். அரிசி மாவு சமைத்த சாதம் அல்லது இனிப்பு பொங்கலை நைவேத்தியமாக படைத்து சிவபெருமானுக்குரிய மந்திரங்களையோ அல்லது தேவாரம், திருவாசக பாடல்களையோ பாடி வணங்கலாம். முக்கியமாக அன்று ஒரு ஏழைக்காவது அன்னதானம் செய்வது மிக சிறப்பான பலனை தரும். அன்னாபிஷேகத்தின் மகத்தான பலன்கள். இந்த அன்னாபிஷேகத்தை தரிசிப்பதன் மூலம் உணவுக்கான பற்றாக்குறை நீங்கி உங்கள் வீட்டில் எப்போதும் செல்வம் செழித்திருக்கும். குறிப்பாக தரித்திரம் நீங்கி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும். ஒருவர் அறியாமல் செய்த அன்னதோஷம், உணவை வீணடித்தல் அல்லது உணவின் அருமையை அறியாமல் இருத்தல் முழுவதுமாக நீங்கும். மேலும் ஆயுளும் ஆரோக்கியமும் பெருகும் என்பது ஐதீகம். ஐப்பசி பௌர்ணமி அன்று அன்னம் படைத்து சிவனை வழிபடும் போது எங்கள் வீட்டில் பசிப்பிணி நீங்கி உணவும் செல்வமும் நிலைத்திருக்க வேண்டும் என்று மனமுருக வேண்டிக் கொண்டால் சிவபெருமான் நிச்சயமாக அருள் புரிவார். இந்த அன்னாபிஷேக தகவல்களை உங்கள் நண்பர்களுடன் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்களும் உங்கள் அருகில் உள்ள சிவாலயங்களில் அன்னாபிஷேகத்தை தரிசித்து சிவனின் முழு அருளையும் பெறுங்கள். நன்றி, வணக்கம். கோவில் பயணி விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய.